Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பச்சை மிளகா அவல் பொரி செஞ்சுருக்கேங்க, அருமையான சுவையில். இது டீ டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது கர்நாடகா ஸ்பெஷல் அவல் பொரி தான். ஸ்ட்ரீட்லலாம் இது கிடைக்கும், ஹோட்டல்ஸ்லேயும் இது கிடைக்கும். இது ரொம்ப பாப்புலரான அவல் பொரி தான். இதை நான் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டான இந்த அவல் பொரியை நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நாமளும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். இது ஸ்நாக்ஸாக சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தி தானே உடம்புக்கு. அவலில் நம்ம செய்கிற எந்த ஒரு ஸ்நாக்ஸும் ரொம்ப ஹெல்த்தி தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். இதுக்கு பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, சர்க்கரை, உப்பு, பச்சை மிளகா ஒரு 10-12 இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். இப்போது சில்லு சில்லாக அறுத்து வச்சுக்க பாருங்கள், மெலிசாக அறுத்து வச்ச தேங்காய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து இது 1/4 கிலோ அவலுக்கு நான் வந்து 50-50 கிராம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலைலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து மல்லித்தூள் நான் பொடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு, 1/4 கிலோ அவலுக்கு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும். இப்போ பச்சை மிளகா ஒரு 12 பச்சை மிளகா அதில் சேர்த்திடலாம். நல்லா காரசாரமாக இருக்குங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் இது கலந்த காரமாக இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், அரைச்சிட்ட தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தவே கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்றிட்டாங்க. ஆயில் ஊற்றிட்டு அந்த பொட்டுக்கடலையை நான் இதில் வறுத்துக்க போகிறேன். கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம் பொட்டுக்கடலையை. நம்ம பொரிக்கு நம்ம எப்படி வறுக்கிறோமோ அது மாதிரி இதுக்கும் வறுக்கணும். இந்த மாதிரி பேப்பர் அவலை யாருமே அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பொரி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். அடுத்தது வேர்க்கடலையை நம்ம சேர்த்திடலாம். வேர்க்கடலை ஏற்கனவே வறுப்பட்டது தான், இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ நான் அந்த வடிகட்டி மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் நான் இந்த கரண்டியில் எடுத்து போட்டு நான் வடிகட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்ம கரண்டியில் எடுத்து இதில் போட்டு இது பண்ணலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது. அப்படியே எடுக்கவும் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா. இப்போ வந்து அடுத்தது தேங்காய் சில்லை நம்ம இதில் போட்டு இதையும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா இருக்குங்க. இந்த தேங்காய் போடும்போது இந்த அவலுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்குது. சில பேர் தேங்காய் பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனால் நிச்சயமாக தேங்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து உடம்புக்கு ஒரு நல்ல ரத்தத்தை உற்பத்தி பண்ணுது. வாழைப்பழமும் தேங்காயும் சாப்பிட்டு பாருங்கள், நமக்கு எல்லா வித சத்தும் அதில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இந்த பொடி பண்ணி வச்ச தனியாவும் பச்சை மிளகாவும் இதில் கலந்துடணுங்க. இப்போ கலந்துட்டு நம்ம உப்பு பிறகு சர்க்கரையை அதில் சேர்த்திடணும். இப்போ இந்த சூடாக இருக்கும்போது தான் நம்ம சர்க்கரையும் உப்பும் கலந்துடணும். அப்போ தான் அது நல்லா கரைஞ்சிரும். இப்போ நம்ம கலக்கி விட்டுட்டு பிறகு நம்ம அந்த பேப்பர் அவலை இதில் சேர்த்திடலாங்க. பேப்பர் அவல் சேர்த்தும் போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, நம்ம பேப்பர் அவல் சேர்த்திடலாம். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்து விடணும். இப்போ நான் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். அது வந்து உங்களுக்கு அது காட்ட முடியல. இதுக்கு மஞ்சத்தூள் போடணும். ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். ஒரு லைட் கலர் கிடைக்குது தெரியணும் இதுக்கு. இப்போ வந்து நான் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலை தேங்காய் அத்தனையும் இதில் சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம் ஒன்றா. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் வறுபட்டால் தான் அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வறுபட்ட தேங்காய் நம்ம தனியாக கூட எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வேர்க்கடலை பொட்டுக்கடலை இத்தனையும் போட்டு இந்த இதோட கலந்து விட்டுடலாம். அந்த இனிப்பு, பச்சை மிளகா சுவை, இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் கலந்த ஒரு கலவை இருக்குது பாருங்கள். அவ்வளவு இதமான டேஸ்ட்டுங்க. ஆனால் இது வந்து தமிழ்நாட்டில் இன்னும் வரலைன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் இன்னும் தமிழ்நாட்டுக்கு லான்ச் ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விடும்போதே நல்ல ஒரு தேங்காய் மணமும் அந்த வேர்க்கடலை மணமும் நல்லா நமக்கு கிடைக்கிது. கலந்து விடும்போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு தெரியுது. எல்லாம் கலந்து விட்டாச்சுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு டீ செஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம டீ குடிச்சிட்டு இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட வேண்டியது தான். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு, ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.